ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். அஷ்டவக்ர கீதை முதலாம் அத்தியாயம். அஷ்டவக்கிரர் ஜனக மகராஜருக்கு உபதேசம் செய்கின்றார். ஜனகருக்கு ஆத்மா என்பதின் உண்மையான தன்மை எவ்வாறு உள்ளது என்பதை நன்றாக விளக்குகின்றார். ஜனகர் கேட்கிறார், சுவாமி, வாழ்க்கையில் ஆசைகளை துறந்து ஞானம் பெற்று முக்தி பெறுவது எப்படி என்பதை தாங்கள் விளக்க வேண்டும் என்று கேட்கிறார். முதலில் நாம் ஜனகரின் கேள்விக்கு விளக்கத்தை பார்ப்போம். இங்கு ஜனக மன்னன் ஞான நிலை என்பதை அறிவாற்றல் என்ற பெயரில் குறிப்பிடுகின்றார். ஆன்மீக சாதகர்கள் அறிவாற்றல் பெறுவதற்கான முதல் அடித்தளம் அறியாமையை அழித்துக் கொள்ளும் நிலையாகும். அறியாமை என்பது என்ன? முதலாவது தான் யார், தனக்கு என்ன ஆன்மீக தகுதிகள் உள்ளன என்பதை உணர்ந்து கொள்ள முடியாத நிலை. இரண்டாவது, ஆன்மீக அடிப்படையிலான உண்மைகளை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் மனம். அடுத்து ஆத்ம விடுதலை பெறும் வழிமுறையை குறித்து கேட்கிறார். ஆத்ம விடுதலை என்பது ஆத்ம விழிப்புணர்வு பெறும் நிலை. அதை அடைய வேண்டும் என்றால் முதலில் சாதகர்கள் தங்களிடம் ஊறி கிடக்கும் அறியாமையை அழித்துக் கொள்ள வேண்டும். அறியாமையை அழித்துக் கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நான் எனும் அகங்காரத்தை அழித்துக் கொள்ள வேண்டும். இன்பமோ துன்பமோ ஆசையோ நிராசையோ எந்த நிலை என்றாலும் அந்த நிலையினால் பாதிக்கப்படாமல் இருக்க முயல வேண்டும். இந்த உலகமே மாயை என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உலக இயக்கங்கள் அனைத்துமே மன எண்ண ஓட்டங்களினால் நடைபெறுபவை ஆகும். மன எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் ஐம்பொறிகளினால் வெளிப்படும் ஐம்புலன்களையும் அடக்கிக் கொள்ள வேண்டும். ஐம்புலன்கள் என்பவை நுகர்தல், பார்த்தல், கேட்கும் திறன், தொடுதல், சுவைத்தல் என்பவை. அவற்றை வெளிப்படுத்துவது ஐம்பொறிகள் எனும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவை. அவற்றை எல்லாம் கட்டுப்படுத்தி வைத்தால் அலைபாய் மன எண்ண ஓட்டங்கள் கட்டுப்படும். அவை முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்டால் மானிட வாழ்க்கையிலும் உலகின் மீதும் பற்று குறைய துவங்கும். உலகின் மீதான பற்றுதல்கள் அனைத்தும் அழிக்கப்படும் நிலையில்தான் ஒரு சாதகன் ஆத்ம விடுதலையின் பாதையில் நடக்க துவங்குவான். அதில் வெற்றிகரமாக பயணிக்கும் போது பேரானந்த நிலையிலான ஜீவாத்மாவுடன் தன்னை இணைத்துக் கொள்கின்றான்.
அதன் பின் அவன் என்றுமே பரிபூரண மகிழ்ச்சியுடன் இருக்கின்றான். இங்கு மகிழ்ச்சி என்பது ஆழ்ந்த இதயத்தின் உள்ளே நிலவும் ஆனந்த நிலையாகும். அதன் பின் அவனை சுற்றி என்ன நடந்தாலும் அவன் கவலைப்படுவதில்லை. எந்த நிகழ்வும் அவனை பாதிப்பது இல்லை. இருந்தும் இல்லாதவனாக நடைபீனமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பான். பெயருக்குத்தான் அவன் சம்சார சாகரத்தில் உள்ள மனிதன், மற்றபடி சுதந்திரமான நிலையில் உள்ளவன். ஞானம், முக்தி என்ற இரண்டுமே அடுத்தடுத்த நிலையிலானவை. ஞானத்தின் நிலையில் செல்ல விரும்பும் சாதகர்களை மோட்ச விச்சையுள்ளவன் என்பார்கள். அதாவது உலக பொருள்களில் பற்று இல்லாமல் இருப்பது, மன வைராக்கியம், ஆன்மீக நூல்களை படித்தல், முக்கியமாக ஞான யோக தியான நூல்களை படித்து அவற்றை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுதல், பிரம்ம ஞானிகளுடனான தொடர்பு, அவர்களது போதனைகள் மற்றும் கேட்டறிந்த விஷயங்களை மனதில் ஏற்றிக்கொள்வார்கள். முடிவாக வைராக்கிய நிலையுடன் இருந்தவாறு தியானம், யோகா போன்றும் மற்றும் பிற சாதன முறைகளை கடைபிடிக்க துவங்கியதுமே மெல்ல மெல்ல மனதில் உள்ள ஆசைகள் அழிய துவங்கிவிடும். நமக்கு முன் உள்ள அனைத்துமே அர்த்தம் இல்லாதவை என்ற உண்மை விளங்க துவங்கும். ஞான நிலையை அடையும் பாதையில் நுழைய முடியும். ஞான நிலையை எட்டியதும் பேரானந்த விழிப்புணர்வை பெறுவான் தான் என்பது தனது உடல் அல்ல என்பதை நன்றாக உணர்வான். முக்தி என்பது கடைசி நிலை. அதை ஞான நிலை என்றும் கூறுவார்கள். அதாவது பிறப்பு இறப்பு எனும் நிலைகளே இல்லாத பிரம்மத்தில் ஐக்கியமாவதே விதேக முக்தி என்பார்கள். இந்த முக்தி நிலையை தவிர இரண்டு முக்தி நிலைகள் உள்ளன. முதலாவது உயிருடன் இருக்கும் போதே மனநிறைவுடன் வாழ்வது சீவ முக்தி எனப்படும். இரண்டாவது கிரம முக்தி எனப்படுவது. எந்த ஒருவனுக்கு சீவமுக்தி கிடைக்கவில்லையோ அவன் செய்த புண்ணியத்தின் காரணமாக பிரம்மலோகத்தை அடைந்து அங்கு ஆத்ம ஞானம், அதாவது பிரம்ம ஞானம் அடைந்து விதேக முக்தி எனும் பிரம்மத்துடன் ஐக்கியமாகும் நிலையை பெறுகிறான். இவை எதுவுமே ஜனக மன்னனுக்கு புரியவில்லை அல்லது தெரியவில்லை என்பதனால்தான் அவர் அஷ்டவக்ரரிடம் ஞான நிலை அடைவது எப்படி என்று கேட்டார். ஜனக மகாராஜ் கேட்ட இக்கேள்விக்கு அஷ்டவக்ரர் என்ன பதில் சொல்ல தொடங்கினார் என்பதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.